கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, மாற்ற முடியாததை கர்த்தர் மாற்றி செய்ய முடியாததை செய்து தருவார். சுருக்கம் சொன்னா காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுகிற கர்த்தர். எஸ்தருக்கு எழுதின புஸ்தகம் 9வது அதிகாரம் 1வது வசனம் பாருங்க. ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனின் கட்டளைப்படி செய்கிறதற்கு ஆதாரின் மாதம் என்கிற 12ஆம் மாதம் 13ஆம் தேதியிலே யூதர் பகஞ்சர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளிலே தானே யூதனானவர்கள் தங்கள் பகஞ்சரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. காரியம் மாறுதலாய் முடிந்தது. அதான் உண்மை. உங்களை மேற்கொள்ளலாம் நினைச்சிருவாங்க, முடியாதுங்க. கேஸ்ல எனக்கு ஒரு நல்ல பதில் இல்லையேன்னு நினைக்கலாம், உங்களுக்கு காரியம் மாறுதலாய் முடியுது. எந்த சொத்துல பிரச்சனை, காரியம் மாறுதலாய் முடியுது. உங்க அலுவலகத்துல ப்ராப்ளம், காரியம் மாறுதலாய் முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவரையிலும் உங்களுக்கு ஒரு சத்துருவை போல ஒரு ஆமான் இருந்திருப்பான். நீ மொர்தெகாயாய் நீங்க கர்த்தரே நோக்கி இருந்தீங்க, கர்த்தரே தஞ்சம் என்று இருந்தீங்க. நான் சொல்றேன், கர்த்தரே தஞ்சம் என்று இருந்த அன்பான தேவ பிள்ளையே, உன் காரியத்தை கர்த்தர் பார்க்கிறார். நல்ல மொர்தெகாய உன்னை உயர்த்த கர்த்தர் சித்தமா இருக்கிறார். ஒரு தடவை எவ்வளவு அழகா டெமோ கொடுத்தாரு பாருங்க. அவனை ராஜாவின் குதிரைக்கு மேல ஏத்துனான். அவன் ஆமா நினைச்சான், என்னதான் என்னதான்னு. உங்க அலுவலகங்கள்ல நீங்க போற இடத்துல, பணி செய்யற இடத்துல, வீட்டுல, பக்கத்துல, ஆலயத்துல எல்லாரும் என்னதான் கனப்படுத்துவாங்க இல்ல, கனப்படுத்த வேண்டிய நபர் ஒரு ஓரத்துல இருப்பீங்க. இவ்வளவு நாள் அப்படிதான் இருந்திருப்பீங்க. உங்களை கர்த்தர் உயர்த்த சித்தமா இருக்கு. அதான் காரியம் மாறுதலாய் முடியும். சத்துருக்களை மேற்கொள்வீங்க. உங்களை அழிக்க நினைத்தவங்க அழிவாங்க. குடும்பமே இல்லாம கர்த்தர் சங்காரம் பண்ணுகிற கர்த்தராயிருக்கிறார். நல்ல ஹாப்பி ஆயிருங்க, காரியம் மாற்றுதலாய் முடியும். எங்களால தகப்பனே, இதுவரையிலும் பட்ட கஷ்டத்திற்கு தேவன் எங்கள் ஜெபத்தை கேட்டு காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணீங்கப்பா. நாங்க இது என்னமாய் முடியுமோ என்று பயத்தோடு இருந்தவங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, மகிழ்ந்து களி கூற போறாங்க. அப்படி அந்த வீட்டுல பெரிய ஒரு ஃபங்க்ஷனே உருவாக்க போறாங்க. அப்படி ஆண்டவர் அற்புதம் செஞ்ச நல்ல பிதாவே, ஆமென்.